ஆத்தி என்ன அடி, மரண பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்தீங்களேப்பா. இப்படி வந்து நம்ம சிஎஸ்கே பார்த்து சொல்ற மாதிரி தான் சிஎஸ்கேவோட பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு சிஎஸ்கேக்கும் குஜராத்துக்கும் நடக்கிற மேட்ச்ல குஜராத் தான் டாஸ் வின் பண்ணி சிஎஸ்கேவை ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ண சொன்னாங்க. ஆனா அவங்களே ஒரு கட்டத்துல நொந்து போயிருப்பாங்க, நம்மளே ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த மாதிரி தாங்க சிஎஸ்கே இன்னைக்கு பேட்டிங்ல பிரிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. ஸ்டார்டிங்ல ருத்ராஜ் காயக்கோடும் ரச்சின் ரவீந்திராவும் நல்லா வந்து ஆரம்பிச்சாங்க. அது சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரச்சின் ரவீந்திரா வந்து ஸ்டார்டிங்ல இருந்து மரண மாஸ் பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு வெலாசி தள்ளி 20 பாலுக்கே 46 ரன் எடுத்து பட்டாய் கிளப்பிட்டாருங்க. சரி, ரச்சின் ரவீந்திரா வந்து இன்னைக்கு கண்டிப்பா ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருவாருன்னு நினைச்சோம். அப்பதான் அன்லக்கியா ரஷீத் கானோட பால்ல வந்து பாத்தீங்கன்னா ரச்சின் ரவீந்திரா ஸ்டெம்புட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரஹானேவும் ருத்ராஜ் காயக்கோடும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ரஹானேவும் முன்னாடி அடிக்க வந்து அவரும் வந்து ஸ்டெம்பிட் ஆயிட்டாருங்க. அப்பதாங்க சிவம் துபே கிளம்பிறங்கினாரு. வந்த மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 2 பால்ல அடுத்து அடுத்து 6 அடிச்சு பட்டாய கிளப்பிட்டாரு. ருத்ராஜ் காயக்கோடும் சிவம் துபேவும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ரெண்டு பேருமே பயங்கர அதிரடியா விளையாண்டுட்டு இருந்தாங்க. சரி, உங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே கண்டினியூ ஆகுன்னு பார்த்தா ஒரு கட்டத்துல ருத்ராஜ் காயக்கோடு வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா சிவம் துபேவை பொறுத்த வரைக்கும் யார் வேணா அவுட் ஆகுங்க, நான் வந்து ஹாஃப் செஞ்சுரி அடிக்காம இந்த இடத்த விட்டு காலி பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு மனுஷன் 6 4ன்னு சொல்லிட்டு அடிச்சு பட்டைய கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாருங்க. சரி, சிவம் துபேவோட ஆட்டத்தை பார்த்து இவர் கடைசி வரைக்கும் நின்று பட்டைய கிளப்பாரு அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனா சிவம் துபேவும் ஒரு கட்டத்துல வந்து அவுட் ஆயிட்டாரு. ஆனா அவர் அவுட் ஆனவனே ஒரு கட்டத்துல தோனி ரசிகர்கள் எல்லாருமே சந்தோஷமாயி, சரி துபே அவுட் ஆனவனே அடுத்து தோனி தான் வரப்போறாரு, தோனியை வந்து பாத்துடலாம் எப்படியாவது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா சிவம் துபே அவுட் ஆனவனே சமீர் ரிஸ்வி வந்து வந்துட்டாருங்க. இவர் வந்து என்ன பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சா மனுஷன் வந்து ஃபர்ஸ்ட் பால்ல 6 அடிச்சு பட்டைய கிளப்பிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு 6 அடிச்சு சமீர் ரிஸ்வியும் வந்து அவுட் ஆயிட்டாரு. சரிப்பா சமீர் ரிஸ்வி அவுட் ஆயிட்டாரு, மீதமுள்ள 3 பாலுக்காவது வந்து நம்ம தோனி வருவாரா என்ன பண்ண போறாரோ அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா அப்பயும் தோனி ரசிகர்களை ஏமாத்துற மாதிரி சமீர் ரிஸ்வி அவுட் ஆனோடனே ஜடேஜா தான் வந்தாரு. இதனால 20 ஓவர் முடிவுல நம்ம சிஎஸ்கே வந்து பாத்தீங்கன்னா 204 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஸ்கோரை பார்க்கும்போது டஃப்பான ஸ்கோர் மாதிரி தாங்க வந்து தெரியுது. இருந்தாலும் இவ்வளவு ரன் அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விடாம சிஎஸ்கே ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேல வந்து மாத்தி மாத்தி விக்கெட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். பொறுத்து வந்து பார்க்கலாம். சிஎஸ்கே வந்து பேட்டிங்ல சொல்லவே வேணாம், பிச்சு உதறி சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பவுலிங்லையும் பட்டையை கலப்புறாங்களா அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவோட பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.